வந்து ஆக்சுவலி வீடு வாங்கியிருந்தாங்கங்க. அது கொஞ்சம் பேக் பண்ணுறதுக்கு நாங்கள் போயிருந்தோம். ஆல்மோஸ்ட் அவங்க எல்லாமே பேக் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் திங்ஸ் தான் இருந்தது. மெயினாக கிச்சன், கிச்சனில் உள்ள ஐட்டம்லாம் எடுத்து வைக்கும்போது இந்த மாதிரி பழைய காலத்து ஐட்டம் எதை பார்த்தாலும் நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிடுவேன். இது வந்து கைப்பொட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட மினி வெர்ஷன் மாதிரி இருக்குது. பட் ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா உப்பு புளியெல்லாம் வச்சுக்கிறதுக்கான ஒரு கிச்சன் ஐட்டம் தான். பட் இதை பார்க்க வந்து அந்த கணக்கு எழுதுகிற அந்த பொட்டி மாதிரி இருக்குது. அதனால நம்ம ஹவுஸ் வார்மிங் அன்னைக்கு இதை வச்சு மொய் எழுத எல்லாரையும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய கிளாஸ் ஐட்டம்ஸ் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் ரேப் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு காட்டெல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அந்த ஃப்ரெண்டும் டூல்ஸ்லாம் வச்சு டிஸ்மேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் மேலே கொஞ்சம் குவில்ட் அந்த மாதிரி பெட்டிங் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பேக் பண்ணாமல் இருந்தது. அதுவும் பேக் பண்ணோம். மற்றபடி எல்லாமே அவங்களே பேக் பண்ணிட்டாங்க. பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் தான் சொல்லியிருந்தாங்க மூவ் பண்றதுக்கு. ஸோ பேக் பண்ணி வச்சா மட்டும் போதுங்கிற மாதிரி தான். இது வந்து புது வீடுங்க. மாடியில வந்து பெட்ரூம்ஸ் இருக்கு, கீழே வந்து லிவிங் ஸ்பேஸ் அண்ட் கிச்சன் இருக்கு. இது வந்து ஒரு ஐரிஷ் வச்சிருந்தாங்க போல இருக்கு. ரொம்ப சூப்பரா நீட்டா மெயின்டைன் பண்ணி வச்சிருந்திருக்காங்க இந்த வீடு. அவங்க ஒன்லி திங் மாத்தினது பாத்ரூம் மட்டும்தான். அதுவுமே வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டயத்துக்குள்ள நல்ல ப்ரைஸுக்கு ஒரு இந்தியன் தான் ஒருத்தங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரா பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி பாத்ரூம். ஹவுஸ் வார்மிங்க்கு முதல் நாள் ஈவினிங்கே போய் தேவையான பூஜை ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரூட்ஸ் வந்து ஐயர் நிறைய வாங்கி வைக்க சொல்லியிருந்தாங்களாம். அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு நாங்கள் விளக்குக்கெல்லாம் பொட்டு குங்குமம் அதெல்லாம் வச்சுட்டு ரெண்ட்டுக்கு எடுத்திருந்த சேரு டேபிள் அதெல்லாம் செட் பண்ணி முடிஞ்ச அளவு எல்லாமே ரெடியாக வச்சிருந்தோம். ஏன்னா நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு வரணும். ஸோ தூக்கம் சரியா இருக்காது, காலையில் வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஈவினிங்கே முடிஞ்ச அளவு பண்ணி வச்சாச்சு. மார்னிங் காலையில் அஞ்சு மணிக்கு கரெக்டாக வீட்டுக்கிட்ட வரும்போது ஐயரும் கரெக்டாக உள்ள நுழைஞ்சிட்டாங்க. நல்லாவே பண்ணாங்க. தமிழ் ஐயர் தான் போல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃப்ரூட்ஸ் ஃப்ளவர்ஸ்லாம் எடுத்து கொடுத்துருந்தோம். பூ வாங்கி வைக்க சொல்லியிருந்தாங்க, தேங்காய் பழம் அவங்க வாங்கி வைக்க சொல்லியிருந்த எல்லா ஐட்டத்தையும் அவங்களுக்கு செட் பண்ணி ஒரு மாதிரி கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து மஞ்சள்ல பிள்ளையார் வந்து பண்ணணும் அப்படின்னாங்க. நான் மஞ்சள் பவுடர் அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டேன், நீங்களே பண்ணி கொடுத்துருங்கன்ட்டாங்க. நான் அதெல்லாம் பண்ணதில்லை, ஏதோ சுமாராக பண்ணி கொடுத்துட்டேன். நான் சொன்னேன்ல இந்த கிச்சன் வந்து இப்போவே மஞ்சள் கரையாயிடுச்சுங்க. அவங்க அப்படி புதுசாக கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்க சொன்னாங்க. அதெல்லாம் உடைச்சிட்டு செம்பெல்லாம் அவங்களே கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு மாதிரி பூஜைக்கான எல்லா ஐட்டம்ஸும் ரெடி ஆனதும் நான் போய் கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சேன். முதல் நாளே ஆக்சுவலி கோலம் போட்டு வைக்கலாம் தான் நினச்சோம். ஆனால் வந்து மழை வந்துட்டே இருந்தது முதல் நாள் ஈவினிங். ஸோ போட்டாலும் அழிஞ்சு போயிருமோ என்னமோன்னு சொல்லி காலையிலே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சின்னதாக அஞ்சு புள்ளி கோலம் தான் போட்டேன், இங்கே போட்டால் போதும் அப்படின்னாங்க. அதனால சின்னதாக போட்டுட்டு ஃபர்ஸ்ட் விளக்கேற்ற சொல்லி குலதெய்வத்தை வந்து வேண்டிக்க சொல்லிட்டு ஒவ்வொரு சாமிக்கா அவங்கள எது கும்பிடணும், அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான மந்திரத்தை சொல்லி பொறுமையாக நல்லா பூஜை பண்ணாங்க. இந்தியாவில் உள்ளவங்களுக்குலாம் வீடியோ கால் போட்டு யூஸ்வலாக இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் வீடியோ காலில் ஊரில் உள்ள பெரியவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்குலாம் காமிப்பாங்க. அந்த மாதிரி சைடில் ஒரு கால் போயிட்டு இருந்தது. அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில போயிட்டு கோ பூஜை பண்ணுறதுக்கு போனாங்க. இங்கே வந்து மாடு கூட்டிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக காமதேனு வச்சு அங்கே வீட்டு வாசல்லே நிலைக்கிட்டே பூஜையெல்லாம் பண்ணி ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க ஹவுஸ் வார்மிங். எங்கள் இதில் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு கோயிலேருந்து எடுத்துகிட்டு வருவோம். விளக்கு, குடம், பணப்பெட்டி, அந்த அஞ்சு ஐட்டம் சொல்லுவாங்கல்ல, அரிசி, பருப்பு, மஞ்சள், இந்த மாதிரி புளி, அதெல்லாம் அந்த மாதிரி எல்லாரும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெளியில் போக சொல்லி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொன்னாங்க. நின்றுட்டு இருக்கும்போது செம்ம குளிர், தாங்கவே முடியல எங்களால். அதை எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வுக்கு போட்டு வச்சுட்டு பால் காய்ச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பையும் ஐயர் வந்து அந்த எப்படி பண்ணணும் அப்படிலாம் சொன்னாங்க. அந்த பால் காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே சைடில் அவங்க வந்து ஹோமம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இங்கே இந்த மாதிரி சின்னதாக தாங்க பண்ண முடியும். அதுக்கே வந்து பயங்கர ப்ரிப்பரேட்டரிலாம் பண்ணணும். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவ் ஃபயர் அலார்ம்ஸ் இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்னதாக தான் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப குயிக்காக முடிச்சு விட்ருவாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பால் வந்து ஒரு லிட்ரு பால், ஒரு லிட்ரு கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸு. இது வந்து ஒரு பெரிய புது சட்டி வச்சுருந்தாங்க. அதில் வச்சதுனால அது பொங்குறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துச்சு. அந்த சட்டியோட பால் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால பால் பொங்கிருச்சு. கற்கண்டு போட்டு முடிச்சாச்சு. சங்கல்பம்லாம் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் தான் பசங்க விஜய்லாம் வந்தாங்க. விஜய் கொஞ்சம் நாளாவே மைக்ரேனாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து முதல் நாள் நைட்டே இங்கே பக்கத்தில் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். அதனால அவங்களுக்கு வர முடியல, நான் மட்டும் சீக்கிரம் வந்துட்டேன். அவங்க வந்து லேட்டாக தான் வந்தாங்க. எல்லாருக்கும் பாலை வந்து கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் குடிச்சிட்டு, பூ ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தாங்க இவ்வளோ பெரிய பூ வச்சிருக்கேன், ரியல் பூவா. பூ கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு டியூஸ்டே ஆயிடுச்சுல்ல, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் இங்கே இந்த மாதிரி பூ கிடைக்கிறதே பெரிய விஷயங்க.
ஓம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. யோர்முக்ஷீஜமாமிருதாத் ஸ்வாஹா. ஓம் த்ரியம்பகம் நஜாமீஸ்வரே நமः தேவமாத்ரே நமः விஷ்ணுஸ்வரே நமः ஆக்ஞாச்சக்ரநிவாசின்யே நமः விசுத்தச்சக்ரலஜாதே நமः சர்வபூதேஸ்வரே நமः. ஓம் வாமாதே நமः ज्येष्ठादे நமः.
ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நெத்தியில் வைக்கிறதுக்கு கருப்பாக ஒன்று கொடுப்பாங்கல்ல, அதை கொடுத்து எல்லாருக்கிட்டையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொன்னாங்க. நானும் வச்சுட்டு பசங்களுக்கெல்லாமும் வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அந்த பூஜை பண்ண தண்ணியை வந்து வீட்டிலலாம் தொளிச்சு விட சொன்னாங்க. ஹோமம் நடத்தின இடத்துல இருந்து எல்லாத்தையும் கொண்டு போய் வீட்டில் எங்கே பூஜை ரூம் செட் பண்ண போகிறோமோ அங்கே வைக்க சொன்னாங்க. படம், பழங்கள், ஃப்ரூட்ஸு, துளசி செடி, அந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு அங்கே வந்து மந்திரம் சொல்லி சாமி கும்பிட்டு விளக்கேற்ற சொல்லி அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. மேலே சாமி கும்பிட்டு முடிச்சதும் பிரேக்ஃபாஸ்ட்டு இடத்துக்கு போயிட்டோம். பசங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டே கொடுத்துடலான்னு, ஏன்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிருப்பாங்க, பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா கரண்டி கொண்டு வரல, அவங்களே கொடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்ரிங்லேருந்தே கரண்டி கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வரல. ஊத்தப்பம் சொல்லியிருந்தாங்க, அதையும் மறந்துட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. ஸோ இருக்கிறத வச்சு வீட்டில் உள்ள கரண்டி எல்லாமே யூஸ் பண்ணி அவனுங்களுக்கு ஃபஸ்ட்டு பசங்களுக்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டேன் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் ஒர்க்மா நம்ம கிஃப்ட் எடுத்து கொடுத்தோம். இந்த பிள்ளையார் நான் பண்ணிட்டு இருந்தேன்ல, அந்த பிள்ளையார் தான் வந்து அவங்களுக்காக தான் பண்ணேன். இது வந்து நல்லா டைம் எடுத்து பண்ணேன். எனக்கு ரொம்ப எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த பிள்ளையார்.
சூப்பரா இருக்கு. நைஸ்.
என்னது?
கொடுக்குறாங்க சிந்து சிந்து வரைஞ்சது சூப்பர்.
வா, நிஜமாவா?
இது பக்கத்துல வா.
சீரியஸா ஆக்சுவலி ரொம்ப திருத்தமா இருக்கு இல்ல?
ஏய், சூப்பரா வந்திருக்க.
டேய் இங்க பாரு.
Very nice, very nice.
ஏன் Very nice இல்ல?
Good.
ஆன்ட்டியே டிரா பண்ணிருக்காங்க. சூப்பர்.
Yeah.
அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன். I hope இந்த வீட்டில் எங்கேயாவது இந்த பிள்ளையார் இருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஐயர் வந்து பன்னெண்டு மணிக்கு பொங்கல் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் பெருசாக ஒன்றும் வேலை இல்லை, அப்படியே தான் இருந்தோம். ஸோ ப பதினொன்றரை மணி போல் பொங்கல் வைக்க ஆரம்பித்தோம். இந்த வெங்கல பாத்திரத்தில் இந்த ஸ்டவ்வில் வைக்கிறேன். எல்லாரும் கண்டிப்பாக திரும்ப கேட்பீங்க, இது வைக்கலாமா, வெங்கல பாத்திரம் வைக்கலாமா இந்த ஸ்டவ்லன்னு. நான் திரும்ப சொல்கிறேன், எந்த மெட்டீரியல்னாலும் நீங்கள் வைக்கலாம். என்ன பாட்டம் ஃப்ளாட்டாக இல்லைன்னா சூடு ஏற கொஞ்சம் நேரம் ஆகும். பட் ஏறிடுச்சுன்னா ஸ்ப்ரெட் ஆக கூட மெட்டீரியலாக இருந்துச்சுன்னா ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஹீட் வந்து அதிலே ரொம்ப நேரம் இருக்கும். குடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு லெஃப்ட் ஓவர் இருந்த சாப்பாட்டை வந்து வழி பண்ணுறதுக்கு பேக்கிங் பண்ணிட்டு இருந்தோம். நான் சொன்ன மாதிரி ஊத்தப்பம் லேட்டாக வந்ததுனால அது மட்டும் நிறைய மீதி ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் பேக் பண்ணி ஒரு மாதிரி அதெல்லாம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு, எல்லாரும் பெருசாக யாரும் இல்லை, நான் இன்னொரு ஃப்ரெண்டு இருந்தாங்க, அப்புறம் அவங்களுக்கே வந்து கொடுத்துட்டு சக்கரை பொங்கலும் எல்லாரும் கடைசியாக கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு போல் எடுத்தோம். நல்ல வேளை சக்கரை பொங்கல் கம்மியாக வச்சேன், டக்குன்னு காலி ஆயிடுச்சு, அதுவும் லெஃப்ட் ஓவர் ஆகலை. அதை முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்து திங்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் அங்கே போய் பார்க்கும்போதே அவங்க பாதி இது எல்லாமே பண்ணிட்டாங்க. பட் ஆனால் வீடு ஃபுல்லாக கொஞ்சம் சாமானாக இருந்தது. கிச்சன்லாம் பாதிக்கு மேலே அடுக்கிட்டாங்க. அந்த கிச்சனில் இருந்த எல்லா பைகளையும் பிரித்து அதில் உள்ள ஐட்டம்ஸ்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வ வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு, அப்புறம் அந்த செடியெலாம் நிறைய இருந்தது அவங்கக்கிட்ட, அதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டு, அப்புறம் கிட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் அவங்களோட அந்த ஸ்டடி டேபிள் அதெல்லாம் தான் அரேஞ்ச் பண்ணோம் நாங்கள். மற்றபடி பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. பட் போயிட்டு கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு அதுக்கு. அதை முடிச்சதுக்கப்புறம் அந்த காஸ்கோலேருந்து ஒரு ரேக் வச்சுருந்தாங்க, அந்த பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து வைக்கிற மாதிரி, அது வந்து ஒரு ட்ரா மாதிரி யூஸ் பண்ணலாம் அதில் வச்சுட்டா. ஸோ அதை மாட்டி அரேஞ்ச் பண்ணோம். ஈஸியாக தான் இருந்தது. பட் ஆனால் கடைசியாக ஒரு பாட்டு எங்கே வைக்கணுன்னே தெரில. அப்புறம் அதை அரேஞ்ச் பண்ணி கராஜில் அதை வச்சுட்டு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பி வந்துட்டோங்க.
தூக்க முடியுதா?